இன்னைக்கு கன்னியாகுமரியில பேசும்போது நரேந்திர modi, நாங்கள் நிறைய திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் காங்கிரஸ் திமுகவுடைய ஊழல் தான் எல்லாத்தையும் தடுக்குது அப்படின்லாம் நிறைய பேசியிருக்காரு. ஊழலுக்கு எதிராக அவ்வளவு தீவிரமாக நம்ம நரேந்திர modi பேசியிருக்காரு. நீண்ட காலமாக விஞ்ஞான ஊழல் அப்படிங்கிற ஒரு சொல்லாடலை இந்த bjp, RSS காரங்கெல்லாம் பலமுறை சொல்லியும் நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே விஞ்ஞான ஊழல் பண்ணி வசமாக சிக்கியிருக்கிறது யாருன்னா நம்ம நரேந்திர modi யும் பாஜகவும் தான். ஒரே ஒரு கம்பெனிக்கிட்ட மட்டும் 1200 கோடி ரூபாயை வாங்கிட்டு அவங்களுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே அந்த நிறுவனம் எது அப்படின்னா ஹைதராபாத்தை சேர்ந்த Megha Engineering and Infrastructure Limited. இந்த MEILன்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி 2014லிருந்து 2019 இந்த காலகட்டத்தில் மட்டும் 4 மடங்கு வளர்ந்துருக்கு. அவங்களுடைய நிகர லாபம் இந்த காலகட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 6 மடங்கு அதிகரிச்சிருக்கு. 2019 அந்த கம்பெனிக்கு ஒரு ஐடி ரைடை நம்ம நரேந்திர modi தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் விடுது. அந்த ஐடி ரைடு விட்டதுக்கு பிறகு அந்த கம்பெனிக்கு கவர்மெண்டோடைய ஆர்டரை கொட்டி கொடுக்குறாங்க. அந்த கம்பெனி இவங்களுக்கு ஒரு 1200 கோடி ரூபாயை எலக்ட்ரல் பாண்ட் வழியா கொடுத்துருக்கு. அந்த கம்பெனி இவங்களுக்கு தான் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, யாருக்கு வேணாலும் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா 2019 ஏப்ரல்ல இருந்து 2023 அக்டோபர் வரைக்கும் அந்த கம்பெனி எலக்ட்ரல் பாண்ட் வழியா பணம் கொடுத்துருக்கு. நேரடியா அந்த கம்பெனி பேரில் ஒரு 966 கோடி ரூபாயை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கிளை கம்பெனிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மேகா இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய கிளை கம்பெனிகள், அந்த கம்பெனி வழியா தனித்தனியா பணம் கொடுக்குறாங்க. அது எவ்வளவு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா வெஸ்டர்ன் யூபி பவர் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு ஒரு கம்பெனி, அது வழியா கொடுக்குறாங்க. SEBC power அப்படின்னு ஒரு கம்பெனி, அது வழியா ஒரு 40 கோடி ரூபாயை கொடுக்குறாங்க. மொத்தமா இந்த கம்பெனிகளுடைய எல்லா கம்பெனியும் சேர்த்து பார்க்குறப்ப 1200 கோடி ரூபாயை தேர்தல் பத்திரங்கள் வழியா இந்த கம்பெனி கொடுத்துருக்கு. இந்த 1200 கோடி ரூபாயை இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு அதுக்காக நம்ம நரேந்திர modi அரசாங்கம் என்னெல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, அதாவது 2019 அக்டோபர்ல ஐடி ரைடு விடுறாங்க. 2020 வந்து ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஒரு முக்கியமான திட்டம் ஜோஜிலா அப்படின்னு ஒரு திட்டம். இந்த திட்டத்துக்கு மட்டும் 4500 கோடி ரூபாய்க்குள்ள திட்டம். இந்த திட்டத்தை வந்து நரேந்திர modi அரசாங்கம் இந்த கம்பெனிக்கு கொடுக்குது. 2023 ஜூன்ல இந்த கம்பெனி, அதாவது 2023 அக்டோபர்ல இவங்க தேர்தல் பத்திரம் வழியா பணம் கொடுக்குறாங்க. 2023 ஜூன்ல இவங்க இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சகத்துடைய ஒரு முக்கியமான டீலை எடுக்கிறாங்க. அதோடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 500 கோடி ரூபாய். 2023 ஏப்ரல் மேல மும்பையோட ஒரு முக்கியமான 2 சுரங்கப்பாதை அமைக்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம். இந்த திட்டத்துடைய பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 14,400 கோடி ரூபாய். இந்த திட்டத்தை இந்த கம்பெனி எல்என்டியை விட பீட் பண்ணி வாங்குறாங்க. அதாவது ஒரு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கம்பெனி எல்என்டி, இந்தியாவுடைய மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. இந்த கம்பெனியவே பீட் பண்ணி 14,400 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை மும்பையில் இந்த கம்பெனி எடுக்குது. அதுக்கு முன்னாடி இந்த திட்டம், இந்த ஏலம் இவங்களுக்கு கிடைக்குது பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி ஏப்ரல்லையும் சரி ஜூலைலையும் சரி இவங்க தேர்தல் பத்திரம் வழியா பணம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் ஜார்க்கண்டு, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த எல்லா மாநிலங்கள்லையும் மிகப்பெரிய அளவில் மின் திட்டங்களில் முதலீடு செய்யுது. இந்தியா சார்பாக மங்கோலியாவில் ஒரு 5400 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு பசுமை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கிறாங்க. அந்த ப்ராஜெக்டும் இந்த கம்பெனிக்கு தான் கொடுக்கப்படுது. மும்பையுடைய புல்லட் ரயில் ப்ராஜெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் இந்த கம்பெனிக்கு தான் கொடுக்கப்படுது. இந்த கம்பெனி எடுத்த ஒரு வேலையில் இந்த கம்பெனி மும்பைக்கும் நாக்பூருக்கும் இடையில ஒரு நெடுஞ்சாலை ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறாங்க, தேசிய நெடுஞ்சாலை ப்ராஜெக்ட். அதில் நடந்த வேலை விபத்தில், அந்த வேலையை நடக்கிறப்ப நடந்த விபத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த 2 பொறியாளர்கள் உட்பட 20 பேர் இறந்து போனாங்க. சமீபத்தில் கூட உத்தரகண்டில் ஒரு சுரங்கத்தில் மாட்டிக்கிட்டாங்க தொழிலாளர்கள், அவங்கள மீட்கணும் அப்படின்லாம் நிறைய பேசணும் பார்த்தீங்களா. இறுதியாக அவங்க மீட்கப்பட்டாங்க அப்படின்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த உத்தரகண்ட் சுரங்க பாதை, மண் சரிவு ஏற்பட்ட பாதையை நடத்தி ப்ராஜெக்ட் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறதும் இந்த Megha engineering and infrastructure limited தான். இந்த கம்பெனிக்கு கொடுக்கப்பட்ட அந்த காளேஸ்வரம் நீர் ஏற்ற திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டம் தொடர்பாக சிஏஜி ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது 81,000 கோடி ரூபாயில முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட், இதை 1,47,000 கோடி ரூபாய் வரைக்கும் இழுத்துட்டீங்க, ரொம்ப அதிகமாக அந்த திட்டத்தில் ஊழல் நடந்திருக்கு, இந்த திட்டமே முழுக்க ஊழலால் நடக்கிற திட்டம் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட தேர்தல் பத்திரம் வழியா பாஜகவுக்கு 1200 கோடி ரூபாயை கொடுத்துட்டு காளேஸ்வரம் நீர்த்தேக்க திட்டத்தில் ஒரு 1400, மங்கோலியாவில் ஒரு 5400 கோடி, காஷ்மீரில் ஒரு 4500 கோடி, மும்பையில் ஒரு 14,000 கோடின்னு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இந்த கம்பெனி திட்டங்களை பெற்றிருக்கு. இந்த திட்டங்கள் பெறுவதற்கு முன்னாடியும் பின்னாடியும் இவங்க தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்காங்க. 1989 ஹைதராபாத்தில் பிச்சிரெட்டி அப்படிங்கிறவரால் ரொம்ப சிம்பிளாக உருவாக்கப்பட்ட கம்பெனி தான் அது. இந்த கம்பெனி ஆரம்பத்தில் எடுத்தது இந்த மாநகராட்சி கான்ட்ராக்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன கான்ட்ராக்ட் எடுத்து தான் பண்ணுனாங்க. ஆனால் 2014 to 19 இந்த கம்பெனியோடைய வளர்ச்சி நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய பழைய நிலைமையிலிருந்து 4 மடங்கு கூடியிருக்கு. இந்தியாவுடைய 100 பணக்காரர்களில் ஒருத்தரா இந்த கம்பெனியுடைய நிறுவனர் வந்திருக்காரு. 2019 ஐடி ரைடு நடத்திட்டு 2020 காஷ்மீர்ல ஒரு பெரிய 4500 கோடி ரூபாய் ப்ராஜெக்டே இந்த கம்பெனிக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் தான் விஞ்ஞான ஊழல். ஒருத்தர்கிட்ட 1200 கோடி ரூபாயை தேர்தல் பத்திரம் வழியா இதுதான் யாருக்கும் தெரிய போறது இல்லையே அப்படின்னு வாங்கிட்டு அவங்களுக்கு 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்டை கொடுக்குற ஊழல் இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஊழலை நரேந்திர modi அரசாங்கம் தெள்ள தெளிவாக செஞ்சிருக்கு. இந்த மேகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிக்கு மட்டும் இவ்வளத்துக்கும் சிஏஜி ரிப்போர்ட்ல அந்த கம்பெனி குறித்து அதில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்றாங்க. உபகரணங்கள் வாங்குறது இருக்கு பார்த்தீங்களா, அந்த காளீஸ்வரம் ப்ராஜெக்டுக்கு பைப்பு, அதுல மட்டுமே வந்து இவங்க 5000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் பண்ணாதான் குற்றச்சாட்டு இருக்கு. ஆக சிஏஜி ரிப்போர்ட்ல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இந்த நெடுஞ்சாலை பணியில விபத்துல 20 பேர் இறந்திருக்காங்க. உத்தரகண்டில் மண் சரிவுல தொழிலாளர்கள் உள்ள பொறியாளர்கள் தொழிலாளர்கள் உள்ள மாட்டிக்கிட்டாங்க. இப்படி எங்கேயுமே ஒழுங்கா வேலை செய்யாத ஒரு நிறுவனத்துக்கு பல டிஃபென்ஸுடைய ப்ராஜெக்ட் முதற்கொண்டு இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்களெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இந்த கம்பெனி வீழ்த்துது அப்படின்லாம் பாராட்டிலாம் எழுதுனாங்க. விபத்து ஒழுங்கா வேலை நடக்காம விபத்துல மனிதர்களை தொழிலாளர்களை இறக்க விட்ட ஒரு நிறுவனத்தை பாராட்டி பாராளுமன்றத்திலேயே நிதின் கட்காரி பேசியிருக்காரு. இது எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது. அதாவது ஊழல் நடந்திருக்குன்னு சிஏஜி சொல்லுது, விபத்துல தொழிலாளர்கள் இறக்குறாங்க, தொழிலாளர்கள் சிக்கிறாங்க, பாராளுமன்றத்தில் இந்த நிறுவனத்தை நிதின் கட்காரி பாராட்டுறாரு. ஆக முழுக்க நான் இதுவரைக்கும் அந்த தேர்தல் பத்திரங்களுடைய மொத்த தரவுகள் எடுத்து பார்க்குறப்ப தன்னுடைய துணை நிறுவனங்கள் பேரெல்லாம் இந்த மேகா இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்த பணத்தெல்லாம் கூட்டி பார்த்தா 1200 கோடி. இவங்க வாங்கின ப்ராஜெக்ட்ஸோடைய மொத்த அமௌண்ட் எடுத்து பார்த்தா 1,47,000 கோடி. ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து கூட்டி பார்த்தோம்னா ஒரு 2 லட்சம் கோடி ரூபாய் வரும். இந்த பாரதிய ஜனதாவுக்கு கிள்ளி கொடுத்துட்டு இந்தியாவுடைய வளங்களை, பணத்தை, மக்களுக்கான திட்டங்களுக்கான ப்ராஜெக்ட்ஸை மொத்தமாக அள்ளி எடுத்திருக்கு இந்த மேகா இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறுவனம். இப்படி பச்சையா ஊழல் பண்ணின நம்ம நரேந்திர modi தான் இன்னைக்கு ஊழலுக்கு எதிராலாம்.